ஈமானோடு இருக்கும்போது அன்புள்ள சகோதரர்களை அவ்வப்போது மன அமைதி வந்து அப்படி இடையில போய் போய் வரும் ஈமான் வந்ததுக்கு பிறகும் சில நேரங்களில் மன அமைதி இல்லாமல் போகும் ஆனால் நிரந்தரமாக போகாது அப்படி போகிற நேரத்தில் எப்படி நம்ம ரிலாக்சேஷன் எப்படி மன அமைதியை ஏற்படுத்துவது அதுக்குரிய சொல்யூஷன் வந்து அமல் நல்ல நல்லமல்கள் எல்லா நல்லமல்களும் மன அமைதி ஏற்படுத்தும் நல்லா புரிஞ்சுக்கணும் இது அல்லாஹுடைய வழிகாட்டம் சூரத்து நகல் தொண்ணூற்றி ஏழாவது வசனம் எல்லா சாலிகான அமலும் மன அமைதி ஏற்படுத்தும் இருந்தாலும் இந்த குறுகிய நேரத்துக்குள்ள நான் முக்கியமான இரண்டு அமல்களை மட்டும் அடையாளப்படுத்துவோம் இந்த மன அமைதிக்கான அப்போ சில நேரங்களில் நமக்கு டிப்ரெஷன் வருது கவலை வருது இதை போக்குணுமாக இருந்தால் நிறைய இருக்கு அதில் இரண்டை மாத்திரம் இந்த இடத்துல நான் உங்களுக்கு உணர்த்த விரும்புகிறேன் ஒன்று திகிர் இன்னும் ஒன்று துவா ஒன்று திகிர் இரண்டாவது துவா திக்ரில் மிகவும் சிறந்தது என்னென்னு கேட்டால் குரான் அனு கவலை வந்தால் குர்ஆன் உதவும் மன அழுத்தம் வந்தால் உள்ள பிரச்சனைகள் மருந்து நம்மகிட்ட ஈமான் இல்லாததுனால பாருங்க விளைவர் ஈமான் இல்லாததுனால சில இடம் கேட்போம் ரிலாக்ஸ் மாதிரி இருக்கும் இசை கேட்பார்கள் ரிலாக்ஸ் மாதிரி இருக்கும் குருவான் ஓதுவார்கள் கொட்டாவிவார்கள் என்னென்ன ஈமான்ல பிரச்சனை ஈமானோடு இருக்கிற ஒருவர் ஓதினால் நிச்சயமாக அவருக்கு மன அமைதி கிடைக்கும் இந்த அந்த கவுன்சிலிங் இதில் கூடுதலாக சொல்ற விஷயம் என்னன்னு கேட்டால் கவுன்சிலர்கள் முஸ்லீம் அல்லாத கவுன்சிலர்கள் முஸ்லிம்களுக்கு கவுன்சிலிங் செய்கிறது லேசில் ஏனென்றால் முஸ்லீம்களிடம் திக்ர் என்ற ஒரு அம்சம் இருக்கிறது இயல்பாகவே அவர்களிடம் திக்ர் என்ற ஒரு அம்சம் இருக்குது இப்போ உங்களுக்கு சின்ன பிரச்சனை வீட்டில் கொஞ்சம் டென்ஷனாக இருக்கு வந்து தொழுதுட்டு தொழுது இடத்துல உட்காரு தொழுது இடத்துல உட்கார்ந்து திக்ரு செய்யுங்க ரசோந்தாலிசில் எப்படி என்கரேஜ் பண்ணாங்க தெரியுமா யார் ஒருவர் தொழுது விட்டு தொழுத இடத்தில் உட்கார்ந்து இருக்கிறாரோ தொழுது விட்டு தொழுத இடத்தில் உட்கார்ந்து உட்கார்ந்திருக்கிறாரோ அவர் மீது மலக்குகள் செலவாத்து சொல்கிறார்கள் மலக்குகள் செலவாத்து சொல்ற என்ன அர்த்தம் துவா செய்கிறார் மலக்குகள் செலவாத்து சொல்கிறார்கள் மலக்குகள் அவர்களுக்காக அல்லாஹும் மஹ்பிர் லஹூ அல்லாஹும் மஹ்பிர் லஹூ யா அல்லா இவருடைய பாவங்களை மன்னித்து விடு பாவங்களை மன்னித்து விடு என்று அவருக்காக இஸ்திஃபாரும் செய்கிறார்கள் பெரும்பாலும் ரசூல் சொல்லா அலிஸ்லாம் அவர்கள் சுபோக தொழுதுச்சும் அன்புள்ள சகோதரர்களே தொழுது இடத்துல அப்படி இருப்பாங்க இமாமா இருந்தால் கூட சில நேரம் சலாங் கொடுத்துட்டு அப்போ ரசா அவர்கள் சில நேரங்களில் அந்த இடத்துல இருந்து திக்ரி செய்வாங்க சில நேரங்களில் அப்படியே எலும்பி வந்து ஏதாவது ஒரு தூண்டில் சாஞ்சி உட்காந்துருவாங்க ஆனால் இப்போ செய்கிற மெத்தட் ரசொல்லா அலிஸ்லம் உடைய காலத்தில் இருக்கல இருந்து சுபாந்தா சொல்லிக் கொடுக்குறது அலமதுல்லா சொல்லிக் கொடுக்கறது பிறகு ஆமீன் அலமதுல்லா ரபில் இப்படி ஒரு சிஸ்டம் ரசம் நாளிசை காலத்தில் இருக்கல அவங்க சில நேரம் இருந்து திக்கி செஞ்சுட்டு எழுமிட்டு போவாங்க சலாம் கொடுத்தோடனே சில நேரங்கள் எழுப்பிட்டு போவாங்க ஆனால் சுபகு தொழுதுட்டோ அவர்கள் சூரியன் உதிக்கும் வரைக்கும் தொழுத இடத்தில் இருந்து செய்வாங்க செய்வார்கள் என்னால் அது பெரிய ஒரு ரிலாக்ஸேஷன் மனசில் இருக்கிற டிப்ரெஷன் ஸ்ட்ரெஸ் எல்லாத்தையும் அப்படியே இறக்கும் இருந்து காலையில் ஓத வேண்டிய லா லாய்லாக இல்லல்லா என்கிற களிமாவை நூறு தடவை சொல்லுங்க لا اله الا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير نور درم استغفر الله نور درم سبحان الله وبحمده نور درم قرات رسول الله صلى الله عليه وسلم قد تنده إني ان دعاءك لك بسم الله الذي لا يضر مع اسمه الله مني أسألك العافيه في الدنيا والاخره عليه وعلى اللهم انت ربي ابن نريدي اللاتي مودي مدكره ولا سوري انه مودي ஆனால் முதல் ஈமான் தேவை ஈமானோடு இதை ப்ராக்டிஸ் பண்ணினால் மனசுக்கு வரக்கூடிய அழுத்தங்கள் போய்விடும் இப்போ திக்ரெ என்பது மிகப்பெரிய ஒரு மன அமைதிக்கான வழிகாட்டலாக இருந்து கொண்டிருக்கிறது அடுத்ததான் அன்புள்ள சகோதரிகளே துவா இப்போ சில பிரச்சனைகள் நமக்கு ஏற்படும் பிரச்சனை வந்தோடனே மனசில் பெரிய பாரமாகும் இன்றைய காலத்தில் கூடுதலான பெண்கள் மன அழுத்தத்திற்கு உள்ளாகி மாத்திரைகள் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார் இந்த பிஸ்னஸ் வீடு எல்லாம் பிஸ்னஸ் மருத்துவம் பிஸ்னஸ் எஜுகேஷன் பிஸ்னஸ் மார்க்கம் பிஸ்னஸ் எல்லாமே பிஸ்னஸாக மாறினத்தால் இப்போ எவ்வளவு வேகமாக என்று மருத்துவர்கள் யோசிக்கிறாங்க ஒரு கவுன்சலர் ஒரு சைக்கோ தெரபிஸ்ட் இப்போ சைக்கோ சைக்கார்ட்ரிஸ்டவர் மூளை சம்பந்தப்பட்டவர் சைக்கார்டிஸ்ட் என்று சொன்னால் மூலக்கோளார் உள்ளவங்களை தான் சைக்கார்டிஸ்ட் சைக்கோதெரபிஸ்ட் இந்த கவுன்சிலர் எல்லாம் இருக்கிறாங்க இவங்களோட பிரச்சனை என்னென்னால் இவர்கள் ஒரு பே ஒரு கிளையண்டோடு அவர்களிடம் வரக்கூடிய அந்த மன அழுத்தத்திற்கு உள்ளானவரோடு நீண்ட நேரம் உட்கார்ந்து பேசி அவருடைய ஆழ்மனதில் உள்ள பிரச்சனைகளை வெளியே எடுக்க வேண்டும் அவரது பிரச்சனையை அவர் சொல்லும் சொல்லக்குள்ள அவர் அழுதுட்டார் என்றால் ஹம்துல்லா நல்ல பிரியும் அவருக்கே ஒரு ரிலாக்ஸ் ஏற்படும் அழுதாக இருந்தால் இப்போ என்ன செய்யறேன்டா அவங்களுக்கு நிறைய கிளையண்ட்ஸ் கூட கியூவில் நிற்கிறாங்க எனவே உடனே என்ன உங்களோட பிரச்சனை உங்களுக்கு இப்படி செய்தா இப்படி செய்தா இப்படி செய்தான்னு கேட்பாங்க கேட்டுட்டு நாங்கள் டெப்லெட் இந்த டெப்லெட்டை பயன்படுத்த உடனே என்ன நடக்க உடம்பு பெருக்கும் டயர்டாகும் என்ன ஸ்ட்ரெஸ் கூடுறவங்களுக்கு அன்புள்ள சகோதரிகளை பொதுவாக இந்த மன அழுத்தம் உருவாக கூடியவர்களுக்கு என்ன என்றால் நித்திரல்லாமல் போடும் இவரே யோசிக்கும் அதே போன்று அவங்களுக்கு பசியும் வராது பெண்களை பொறுத்தளவில் ரொம்ப வீக்கானவர்கள் என்ன செய்வாங்கன்னு நம்ம சூசைட் இனி வாழ்ந்து என்ன செய்ய இப்படி எல்லாம் யோசிப்பாங்க என்னென்னால் அவர்களுடைய பிரச்சனையை யாரிடம் சொல்வது தெரியல ஒன்று காதல் திருமணம் ஆகி உமா கிட்ட போய் சொன்ன நீதடிக்கிட்டது புருஷண்டர் கணவனுடைய டோர்ச்சர் பிரச்சனையை போய் கிட்ட சொன்னால் உம்மா சொல்லுவா நீ அடிக்கிட்ட நான் என்ன செய்ய அல்லது ஒரு கூட்டாளிகிட்ட சொன்னால் நாளைக்கு ஊரெல்லாம் கிடக்கும் செய்தி இப்போ ஒரு தடத்தையும் டாக்டர்கிட்டையும் சொல்ல முடியல டாக்டர் ரொம்ப வெளிய விஷயங்களை விட்டுடுறாரு இந்த பொம்பளை மனசுக்குள்ளே போட்டு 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 அழுத்த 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 மித்திரம் இல்லை பசி இல்லை அதுக்கு பிறகு ஒன்றிலே மீடுபாடு இல்லை வீட்டில் நல்ல ஆக்டிவாக இருந்த பொம்பளை கடைசியில் இப்படி போகிற இந்த நேரங்களில் தான் என்ன செய்கிறாங்கண்டா ஜீன் பிடிச்சிருக்கேன் முடிவெடுக்கிறாங்க சூன்யம் செய்யப்பட்டிருக்கேன் முடிவெடுக்கிறாங்க அவங்களுக்கு இப்போ இந்த வைத்தியர்கள்ட்ட கொண்டு போன அவன் அச்சிடம் கட்டி விடுறான் பலவை காவல் பண்ணணுமன்றான் அதுக்கு பெரிய ஒரு அமௌண்ட் எடுக்கிறான் உண்மையிலே அன்புள்ள சகோதரர்களே நீங்களும் தான் நானும் தான் மனிதர்கள் நம்முடைய இதயம் வந்து இரும்பால் செய்யப்பட்டது அல்ல இப்போ நம்மளை பார்த்து சிரிச்சிக்கு போகிற ஒரு சகோதரர் வளமையான செய்வார்னா கண்டா சலான் சொல்லி சிரிச்சிட்டு போவார் திடீர்னா இன்றைக்கு முகத்தை இறக்கிட்டு போனார்னா நமக்கு நித்திர ஒரு சிலர் விதிவிலக்கா இருப்பாங்க ஒரு வகையான டைப் அவங்க ஆனால் பொதுவாக அந்த ஃபித்ரா சலீமா என்ற நிலையில் இருக்கிற மனிதர்களை நீங்க பார்த்தால் இப்போ நான் இவரை கண்ட எப்பவுமே சலான் சொல்லுவன் சிரிப்பன் கை கொடுப்பன் இன்றைக்கு பயன் முடிய அவர் சிரிக்காரு நான் சிரிக்க முடிய அவருக்கு மைண்ட்ல ஃபுல்லா இவரே ஓடிட்டு என்ன பிரச்சனை என்ன என்ன நடந்துச்சு பறக்கும் போலேயே வளம் எனக்கு சலான் சொல்லுவார் இன்றைக்கு செலான் சொல்லலை நாம் பார்த்து சிரித்துன்னு சிரிக்கவும் இல்லை இப்போ இதை அப்படியே மனசில் போட்டு போட்டு இருப்பார் இது அவருக்கு ஒரு சுமையாக மாறும் இது சும்மா ஒரு சிம்பிள் உதாரணம் சொல்லும் இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் நமக்கு வரும் மனைவியால் வரும் வியாபாரத்தில் வரும் பள்ளிவாசலில் வரும் சும்மா ஃபேஸ்புக்கில் நம்ம எழுதுற பற்றி வரும் இப்படியெல்லாம் வரும்போது நம்ம செய்ய வேண்டியது என்னென்றால் நம்மை படைத்த ரப் என்ன சொல்றான் என்றால் நீங்க உங்களுக்கு என்ன தேவண்டாலும் கேளுங்க நான் தாரன் என்று சொல்றேன் அவன்தான் இந்த யுனிவர்சல் இந்த உலகத்திற்கே உரிமையாளன் உலகம் அவனுக்கு தான் சொல்றது லஹு மாஃபி சமாவாதி வமாஃபில் அர்த் வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கு தான் சொந்தம் அந்த அல்லா சொல்றான் உனக்கு என்ன தேவை நான் எனக்கு எழுத்தருவன் நீ கேட்டு நான் தந்தா எனக்கு கொண்டும் குறையாது அதையும் சொல்கிற மனிதனை பொறுத்தவரையில் நீங்கள் எவ்வளவு நல்ல மனிதனாக இருந்தாலும் எவ்வளவு நீங்கள் நேசிக்கிற மனிதனாக இருந்தாலும் ஒரு தரம் போய் கேட்டால் தருவார் ரெண்டு தரம் போய் கேட்டால் தருவார் மூன்றாவது தரம் போய் கேட்டால் தருவார் அஞ்சாவது தரம் போய் கேட்டாலும் தருவார் ஆறாவது தரம் போகக்குள்ள கொஞ்சம் யோசிச்சு தான் தருவார் எட்டாவது தரம் பூக்குள்ள நம்மளுக்கு ஒரு பேர் வச்சிருவாங்க மனசுக்கு இவன் வாரான் கேட்க போகிறான் அதுக்கு பிறகு மெது மெதுவாக தான் கோளுக்கு ஆன்சர் பண்ணுவோம் வீட்டை வந்தால் பிள்ளைகள்ட்ட சொல்லுவோம் வந்தால் காணலைன்னு சொல்லுங்க இதுதான் மனிதன்ட இயல்பு திரும்ப திரும்ப கேட்டா மனிதனுக்கு கோபம் வரும் வெறுப்பு வரும் ஆனால் திரும்ப திரும்ப கேட்கலைன்னா அல்லாக்கு கோபம் வரும் அல்லாஹாக்கு திரும்ப திரும்ப கேட்கவில்லை என்றால் அல்லாக்கு கோபம் வருது மல்லம் இஸ் அலில்லாஹ் யஹ்தபு அல்லாஹுவிடம் யார் கேட்கவில்லையோ அவர் மீது அல்லாஹ் கோபப்படுகிறான் உங்களுடைய என்ன பிரச்சனையாக இருக்கலாம் உங்களை பற்றி ஒரு நவதூறு சொல்லலாம் உங்களுக்கு எதிராக சதி செய்யலாம் உங்களை கொடுமைப்படுத்தலாம் உங்களுக்கு டோர்ச்சர் பண்ணலாம் உங்களுடைய வியாபாரத்திற்கு சதி செய்யலாம் அல்லாஹ் கிட்ட போய் உட்கார்ந்து யா அல்லாஹ் நீ ரப் நீ மாலிக்குல் முல் நீ கையூ முசமாவாச்சி வல் அர் அந்த அலா குல் இசையின் கதீர் அல்லா கிட்ட போய் நின்று அழுங்க அதிலும் குறிப்பாக ஹுசல்லா அலிஸ்லாம் அவர்கள் சொல்கிறார்கள் இரவின் மூன்றாவது பகுதியில் அல்லாஹ் கீழ்வானத்திற்கு இறங்குகிறான் என்னிடம் கேட்க யாராவது வந்திருக்கிறார்களா அவர்களுக்கு கொடுக்க வந்திருக்கிறேன் என்று சொன்ன அந்த டைமை பயன்படுத்துங்க சுஜூதில் இருக்கும் போது ஒரு அடியான் அல்லாஹுக்கு மிக நெருக்கமாக இருக்கிறான் என்று நபி சொல்லா அலிஸ்லாமர்கள் சொல்லிட்டு சொன்னாங்க அந்த நேரத்தில் நிறைய கேளுங்கள் அல்லா தருவான் என்கிறார்கள் அந்த டைமை பயன்படுத்துங்க முழுதையும் அல்லாஹிட்ட கொட்டுங்க நீங்கள் கொட்டும் போது சின்சியராக கொட்டுங்க எப்படி சொல்லுகிறார்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டான் கெயாலஸ்ஸாக இருந்து கொண்டு கேட்கிற துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான் உள்ளத்தை ஒருநிலைப்படுத்தி உள்ளத்தில் இருந்து அல்லாஹுவிடம் கேட்க வேண்டும் அதே நேரத்திலே நீங்கள் துவா கேட்கும் போது யா அல்லாஹ் நீ விரும்பினால் தா நீ விரும்பினால் கொடு என்று கேட்காதீர்கள் ஃபல் எர் ஜி மில் மஸ் அல்லாஹ் உன்னுடையது நீ தான் அலா புல்லிஷையும் கன் முப்பத்தி மூன்று இடத்தில் குரானில் சொல்கிறான் அல்லாஹ் எல்லாவற்றிற்கும் சக்தி உள்ளவன் என்று

ثم أبو, أبو مناسك سنگرم من ذا يا حي يا قيوم برحمتك أستغيث كنْج كودا يرن الله اللهم إني عبدك وابن عبدك وابن أمتك ناصية بيدك ماض في حكمك عدل في قضاءك أسألك بكل اسم هو لك سميت به نفسك أو أنزلته في كتابك أو علمته أحدا من خلقك മൊഴി ഇപ്പങ്ങൾ എല്ലാം ഇറങ്ങും